பருப்பில்லா சாம்பார் செய்வது எப்படி? வெங்காயம் தக்காளி 3 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 4 எடுத்துக்கோங்க. அதை நறுக்கி 2 பச்சை மிளகா போட்டு குக்கரில் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இறநாக்கில் தண்ணி ஊற்றி மூடி கேஸை பற்ற வச்சு மூடுங்க. 2 விசில். 2 விசில் வந்ததும் ஆவி அடங்கின பிறகு அதை வந்து கரண்டிட்டு அதை எடுத்து ஆற வச்சுருங்க. அதை தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுருங்க. அந்த தண்ணியை அப்படியே வச்சுருங்க. அப்புறம் ஆறின பிறகு எடுத்து ஒரு 2 வெங்காயம் பொடிசாக நறுக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகா மறுபடி ஆறுனதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுங்க. வெங்காயம் நறுக்குனதை போடுங்க, வதக்குங்க. அதுக்குள்ளேயும் அந்த மிக்சி ஜாரில் அதை அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரே ஒரு தக்காளி 4ஆக கட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்தோடு போட்டுக்கோங்க. சும்மா 2 வதக்கு. கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பு கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. அரைச்சதை அதில் கொட்டுங்க. அதை குக்கரில் அந்த வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். எவ்வளோ தண்ணினாலும் ஊற்றலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு 1.5 டீஸ்பூன் போதும், ரொம்பலாம் வேண்டாம். போட்டு நல்லா ஒரு கலர் கலரிக்கோங்க. அப்புறம் அந்த குக்கர்லேயே ஒரு 2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் இல்லை, ஒரு 1.5 டீஸ்பூன் போதும் கடல மாவு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த சாம்பாரில் ஊற்றுங்க.
நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க.
சாம்பாரில் ஊற்றிட்டு அப்படி விட்டுறக்கூடாதுங்க, அப்படியே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி தங்கிரும். நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க.
அவ்வளோதானா? வேற ஏதாவது போடலையா இதுல? அம்மா அப்பா போடலையா?
நல்லா கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லியில் பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டு அப்புறம் ஒரு கலரு கலரிட்டு
நல்லா கொதிச்சு
அது கொதிக்கட்டும். அது கொதிச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு கையிட்டு கலரிக்கோங்க. இந்த சைடு அடுப்பை பற்ற வைங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க கடாயில்.
சொல்லுவாங்க.
கொஞ்சம் கடுகு போடுங்க.
ரெண்டே ரெண்டு வெந்தயம், 2 ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு அதை எடுத்து அதில் கொட்டுங்க. கொட்டிட்டு ஒரு கலர் கலரிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க, போதும் கொதிச்சது. சாம்பார் ரெடி. பருப்பு இல்லாத சாம்பார். தோசை சூடாக ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.